நானும் 6 மாசமா யாழ்ப்பாணத்தில் இல்லை. இவன் அல்போன்ஸ் என்றவன் எங்கே போய் சேர்ந்துட்டான்னு தெரியல. நானும் வந்து இந்த மோட்டார் சைக்கிளில் பெட்ரோல் அடித்து அவன் தொழில் செய்கிறான், தவறான கோஆப்ரேஷன், அவன் வீடு எல்லா இடமும் தடவிட்டேன். எங்கே போய் துளைஞ்சானு தெரியல. சகல இடமும் பார்த்தாச்சு. கள்ளச்சே போனனப்பா, இவன் எங்கே போனான்? ஆரை கேட்டாலும் ஒருங்காலம் மறுமொழி சொல்கிறாங்க இல்லையே. எங்கே போய் துளைஞ்சானு தெரியலையே. என்ன இதுக்குள்ள ஒரு சத்தம் கேட்குற மாதிரி கிடக்கே, இதுக்க போயிருப்பானோ? சரி, இதுக்கும் ஒருக்கா பார்ப்போம், பார்த்து இருக்கா என்னன்றதை அறிவோம். என்ன நடந்த. இவன் என்ன சுத்த பண்ணுறான், அல்லைய பண்ணுறான். ஆருயிர் நண்பன், அவனை விடக்கூடாது, எப்படியும் தேடி கண்டுபிடிக்க வேணும். சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். புனித கொஞ்சச்சி மாதா மறுவாழ்வு முற்றம், முத்தான பூமி, ஆக்கள் இல்லாத நேரம். இங்கே வாரதே மனசுக்கு ஒரு உறுத்தலாக இருக்குது. என்ன செய்யறது? ஆருயிர் நண்பன் எப்படியும் தேடி அவனை கண்டுபிடிக்க வேணும்.
ஆ, வாரேர் வாரேர், வரட்டும் வரட்டும்.
இங்கே பார்த்தாலே ஒரு மாதிரி தான் கிடக்குது. தட்டம் தனிய இந்நேரம் பார்ப்போம். இதையும் ஒரு கடைசி முயற்சியாக எடுப்போம். வேற என்ன செய்கிறது? இப்படியே ஒருக்கா சுற்றி பார்த்து முடிவெடுப்போம்.
அந்தோணி தான் வாரேர். இப்போதான் ஆளுக்கு ஞானம் கிடைச்சிருக்கு போல இருக்கு. இப்போதான் நம்மளை தேடுறேர் போல இருக்கு. வரட்டும் வரட்டும் வரட்டும், ஆள் வரட்டும்.
பொறுக்க மாட்டிட்டம் போல கிடக்கு தட்டம் தனிய. ஆ, அவனை தேடி பிடிக்கிற ஆர்வத்தில் இதுக்குள்ள வந்து மாட்டிட்டன் போல கிடக்கே. ஆக்களும் இல்லாத நேரம். ஆ, மெதுவாக இங்கிருந்து வெளிக்கிறது தான் நல்லா. ஆ ஆ, ஆறு ஆரை கூப்பிட்ட மாதிரி கிடக்கே.
அந்தோணி, டேய் அந்தோணி,
டே, ஆறு ஒரு ஆள் நிற்கிற மாதிரி கிடக்கு, அல்போன்ஸ் மாதிரியும் கிடக்கு.
இங்க வா.
ஆறு
அந்தோணி இன்னத்தான் வா இங்க.
அல்போன்சா?
எனக்கு எல்லாம் தெரியும், நடிக்காம வா இங்க வா வா.
அடே, இதுக்கு என்னடா செய்கிறாய்?
ஆ, சமைச்சு கொண்டிருக்கிறேன், வா
டேய், உனக்கு கிட்ட வரவே எனக்கு பயமா கிடக்கு.
வா வா, கெதியா வா, கெதியா வா.
என்னடா அல்போன்ஸ், ஏன் இங்கே நிற்கிறாய்?
டேய், என்ன தொடாத, நான் ஆவி.
உனக்கு என்னடா நடந்தது? ஏண்டா ஆவியா? என்னடா என்ன சொல்றாய்?
டேய் வாடா வாடா, இவ்வளோ தூரத்திலேருந்து பேசு, என்ன தொடக்கூடாது சரியோ?
ஏன் உனக்கு என்ன நடந்தது?
இப்போ ஏன் என்ன தேடி நீ அதை சொல்லு முதல்.
அடே, நீ நண்பன்டா.
ம்
என்னதான் ஆரை சந்திச்சாலும் நீ நண்பன்டா.
ம்
நான் பொருளுக்கு ஒரு 6 மாசம் போய் விசிட்டிங் விசாவில சுத்தி அடிச்சு போட்டு வந்து எல்லாரையும் சந்திச்சேன், நண்பனை சந்திக்கல.
ம்
ஆனா இந்த இடம் முழுக்க யாழ்ப்பாணம் முழுக்க தெரு ரோட்டு கீட்டு தவறுன கழு தவறுன அது இது எல்லா இடமும் பார்த்துட்டேன். உங்க வீடு பூட்டிட பூட்டு, ஒருத்தரும் விசாரிச்சா சரியான தகவல் இல்லை.
ம்
சரி இதால வந்த நான் கடைசியா இதே முறுக்கா எட்டி பார்ப்போம்னு வந்தா உங்க நிலைமையை காண எனக்கு பயமாக்குறது.
ம்
அல்போன்ஸ், நான் எல்லா இடமும் தடவினான்.
ம்
ஆனா இதுக்குள்ள இது யதார்த்தமா பார்ப்போம்னு தான் பார்த்துறான்.
ம்
ஆனா இதுக்குள்ள நீ இப்படி நிப்பாயிண்டு நான் கனவுல கூட நினைக்கிறேடா.
அந்தோனி, எல்லாரும் சாகிறது இயற்கை, எல்லாருக்கும் இங்கே வரத்தான் வேணும்.
அது சரி, உனக்கு என்ன நடந்தது?
டேய், இவன் டிப்பர்காரன் இருக்கிறான் இல்லை, அவன் இந்த மெயின் சிட்டால நான் மோட்டார் சைக்கிளை போய்க்க இப்போ 6 மாதத்துக்கு முதல் என்னை வந்து துளைச்சி போட்டான்.
டிப்பர்காரனா? சொல்லு சொல்லு.
அதோட கொண்டு வந்து என்ன இங்கே கொண்டு வந்து போட்டுட்டாங்க. சரியோ, போட்ட கையோட எனக்கு பின்னால் எத்தனை பேர் இதுக்குள்ள இருக்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
அடே உன்னை மட்டுமாடா துளைக்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் துளைச்சுக்கிட்டு தானேடா இருக்கிறாங்க.
துளைக்க துளைக்க எல்லாரும் இங்கே தான் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்தோணி, உனக்கு தெரியுமா, நேற்று இங்கே ஒரு பெரிய மீட்டிங் நடந்தது.
எங்கடா மீட்டிங் நடந்தது?
டேய், இங்கே அண்டர் கிரவுண்டுக்கு கீழே நடந்த மீட்டிங்.
அடே அந்த குண்டுலையும் மீட்டிங் நடக்குதா?
வேற என்ன, இங்கே இருக்கிற எல்லாருமே கலந்து கொண்டவ தெரியுமோ?
ஆராட்டா கலந்து கண்டது? இங்க இருக்கிற மாண்டா இதுல இறந்தாக்கள் இல்ல.
சுவாமிமார், சிஸ்டர்மார், பெரிய பெரிய ஆட்கள், மற்றது இங்கே இருக்கிற முக்கியமான ஆட்கள் எல்லாரும் அந்த மீட்டிங்கு வந்து என்ன சொன்னவோ தெரியுமோ?
அப்ப என்ன முடிவெடுத்த நீங்க?
அடே, என்ன இன்றைக்கு எழுப்பி விட்டவங்க போய் இந்த வெளியில் இருக்கிற ஆட்களுக்கு போய் நல்ல பாடம் படிப்பிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப அந்த மீட்டிங்ல நீ தலைவரா உன்னை தெரிஞ்சிட்டாங்க.
தெரிஞ்சது முக்கியம் இல்லை, இந்த அவங்க சொல்லப்பட்ட மெசேஜை போய் இங்கே உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறாங்க.
அடே நீ மேலதான் இருக்கேக, உயிரோட தலைவரும் இல்லை செயலாளரும் இல்லை பொருளாளரும் இல்லை, குடிச்சு வரிச்சுக்கிட்டு தெரிஞ்சாய். உனக்கு ஒரு தலைவர் பதவி வந்திருக்கிறாங்க, நல்ல விஷயம்டா. என்ன முடிவு?
இப்போ அதைத்தான் சொல்ல போறேன், வடிவாக்கள். சரியோ, நாங்கள் இங்கே எல்லாரும் வந்து சும்மா வீடுகளில் எவ்வளவு செல்வாக்கா எவ்வளவு வசதியாக இருந்த நாங்கள், ஆனால் இங்கே கொண்டு வந்து எங்களை இந்த குப்பைக்கு தாட்டு வச்சுக்கிறீங்க.
மாட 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 கதை கேட்கிறாய். உயிரோட ஏசிக்கையும் பெட்டிக்கையும் சோபாவிலையும் நுழம்பு விலைக்கையும் கிடக்கிறதா அது இயல்புதான். இங்கே என்ன இப்படித்தான் கிடக்கணும், இதான் நியதி.
புனித பூமி எங்கிறீங்க, கொஞ்சஞ்சி மாதா மறுவாழ்வு முற்றம் என்று சொல்றீங்க. இப்படியெல்லாம் கொண்டு வந்து போட்டு எங்களை இந்த குப்பைகளையா போட்டுருக்கிறீங்க. எத்தனை தினம் சுவாமிமார் பூசையில் சொல்லியிருக்கிறாங்க, வீடு வீடாக சொல்லியிருக்கிறாங்க, வர்ற நீங்கள் இதுகளை துப்புராக்குங்கன்னு சொல்லி துப்புராக்க எங்களை வளர்த்து இந்த பூச்சி கூட எங்களை தின்னுதில்லை. அதுதான் இன்றைக்கு நாங்கள் அவங்க எல்லாரும் சேர்ந்து எங்களை இப்போ ஒழுப்பி விட்டுறாங்க. அல்போன்ஸு,
நீ நானும் எத்தனை செத்த வீட்டுக்கு போயிருப்போம்.
ஆ
அந்த பொடியில இலாயான் முக்க விட மாட்டாங்க, சென்றடிப்பாங்க, பூவால தூவாங்க, வெள்ள விரிப்பாங்க.
ம்
இதெல்லாம் ஊருக்கு தான். இங்க இப்படித்தான்.
அப்போ உங்களுக்கு செத்தவன் எப்படியும் போகட்டும், அவங்க சந்தோஷமாக இருக்கிறையில், நாங்கள் குடிச்சு பறிச்சு சந்தோஷமாக எங்களோட அண்டர் கிரவுண்டில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறையில், அண்டர் கிரவுண்டில் இருக்கிற ஆட்கள் எல்லாரும் ஒரு புனிதமான ஆட்கள் என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் கொண்டு வந்து இதுக்குள்ள போட்டு உங்களோட குப்பைகளை எல்லாம் இதுக்கு போடத்தான் இப்போ வந்துருக்கிறீங்க.
புனிதமா எங்க காட்டுவோம்?
ஆ ம் ம்
சனத்துக்கு காட்டுவோம், உங்களோட பொடியை புனிதமா காட்டுவோம், கோயில புனிதமா காட்டுவோம், தெருவில் பூ போட்டு பேண்ட் அடிச்சு அது எல்லாம் புனிதமா காட்டுவோம். அப்படியே கொண்டு வந்து தாட்டதோட எங்கட புனிதம் முடிஞ்சு.
அதுதான் பிரச்சனை. இஞ்ச வா, உனக்கு காட்டுறேன் பார். இஞ்ச வா, என்னென்ன குப்பையெல்லாம் கிடக்குதுன்னு பார். இஞ்ச வோ, என்ன தொடாத, என்ன தொடாத அந்தோணி, தொடாத. இங்கே பார், இங்கே பார், என்ன கிடக்குன்னு பார். பியராம், பியர் போத்தல் கிடக்குது, பியர் டின் கிடக்குது. இங்கே பார், அடுத்தவன் கிடங்குல இருக்கிற குப்பையை அடுத்தவன் கிடக்குக்க போட்டிருக்கு. இதெல்லாம் சரியோ அந்தோணி? இஞ்சால வேறும் வேறும் முன்ன வந்து பாரும், என்ன தொடாமல் பாரும். அந்தோணி, இப்போ சில சில விஷயங்களை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இதை நீங்கள் வேகமாக செய்யாட்டி நான் மட்டும் இல்லை, இல்லை நேற்று இரவு வந்த அண்டர் கிரவுண்ட் மீட்டிங் வந்த அத்தனை பேரும் எழும்பி வாரத்துக்கு இருக்கிறாங்க.
கொஞ்சம் அவசரப்படாத, கொஞ்சம் அவசரப்படாத.
ஞாபகம் வச்சுக்கொள்.
நானும் இந்த 6 மாசம் பொருளை நிக்க அங்க ஒரு உறவுக்காரர் செத்த வீட்டுக்கு போனான் தான், அவங்களோட சேமக்காலைக்கு போனான் தான்.
ம் ம்
ஆனா அங்க போனா சேமக்காலை என்ற ஒரு உணர்வே இல்லை தெரியுமா உனக்கு? அங்க ஒரு பூந்தோட்டம், ஒரு பூங்கா, அதுக்குள்ள போற ஒரு உணர்வு தான். சேமக்காலை என்று சொன்னா தான் அங்க தெரியும் பொருள் இல்லை, இது சேமாக்காலை. மற்றும்படி வீதியால போய்க்க அது பூங்கா, பூந்தோட்டமா அழகா நேச்சுரலா இயற்கை பூக்களோட வடிவா இருக்கு. ஆனா இங்கதான் நீ சொன்ன மாதிரி இங்க ஒரு சாபக்கேடு.
அந்தோணி, எனக்கு அந்தந்த கதை வெளிநாடு உள்நாடுகளை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே இப்போ எங்களையெல்லாம் கொண்டு வந்து தாட்டுட்டீங்க. தாக்கிக்க உங்களுக்கு இந்த யோசனை எல்லாம் வாரையில். இன்றைக்கு வந்து நேற்று நடந்த அந்த அண்டர் கிரவுண்ட் மீட்டிங் வந்து மிக மிக முக்கியமான மீட்டிங்னு தான் எனக்கு தோணுது. ஏண்டா அவங்களெல்லாம் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறாங்க முழு பேரும். ஆனால் ஒரு எழும்பி கடைசியாக அவங்க வீட்டில் போய் படுக்க போகிறாங்க.
அடே நீ என்னடா இப்படி சொல்றாய்? அவசரப்படாதீங்க, உங்களோட முடிவுகளை கொஞ்சம் நிதானமா எடுங்க. நீ இப்போ வந்து எனக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாய், நானும் இனி 4 பேருக்கு தெரியப்படுத்தணும், எல்லாருக்கும் அந்த உணர்வை ஊட்டணும். அவ்வளோ பெரிய வேலை கிடக்கு.
அந்தோணி, நீங்கள் எந்த பெரிய மாட மாளிகையில் இருந்தாலும் அந்தோணி, கடைசியாக வார இடம் இதுதான். நீங்கள் அங்கே என்னத்தை டெக்கரேட் பண்ணாலும் கடைசியாக வார இது இடம். இந்த இடத்தை முதல் நாங்கள் ஆரம்பத்திலேயே துப்புரவாக்கி வச்சுக்கோம். ஆனால் உறுதிக்கு மாத்திரம் கோயிலுக்கு போகலும் என்ற உறுதி, என்ற உறுதி, என்ன இதுக்கெல்லாம் தாக்கணும் என்று சொல்கிறது, இதுக்குள்ள தான் என்ன தாக்கணும், பக்கத்து கிடங்குக்கு தாக்கக்கூடாது என்றெல்லாம் சண்டை பிடிக்க தெரியுது. ஆனால் இதை துப்புரவாக்க தெரியுது. இதுதான் உங்களோட பிரச்சனை.
நீ சொல்றதுலேயும் ஒரு கருத்து இருக்குடா. நாங்கள் கொண்டு வந்து தாட்டோன்னு எங்களோட கடமை முடிஞ்சதுன்னு நாங்கள் அப்படியே விட்டுட்டு போகிறோம். உங்களை நாங்கள் ஒரு 31 மட்டும் நினைப்போம், செலவு மட்டும் நினைப்போம், அதோட உங்களை நினைச்சு பார்க்குறதே இல்லை. அந்த வருஷத்தில் வர கார்த்திகை 2ஆம் தேதி வந்து ஒரு 2 புல்லை பிடுங்கி போட்டு மொழுதியை குளுத்தி போட்டு நின்று சும்மா பிராக்கு பார்த்துட்டு வெளிக்கிட்டு போயிடும். இனி அடுத்த 2ஆம் தேதி தான் வருவோம் அடுத்த ஒரு வருஷத்தால். அப்போ அது மட்டும் நீங்கள் உத்து உழுக்கி நாரி புல்லுக்கையும் நாய்ப்பிக்கையும் கோழிப்பிக்கையும் எல்லாத்தையும் கடந்து துன்பப்பட வேண்டியதான். ஆனால் நீ சொல்கிற விஷயம் கருத்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு வந்து சரிதானே மக்களுக்குள்ள பூந்து வீடுகளுக்குள்ள பூந்து அவங்களுக்கு பெரிய ஒரு கரைச்சலை கொடுக்காதீங்க. இதை நான் முயற்சி எடுக்கிறேன். சரியோ? வீடுகளில் எப்படி உங்களை வச்சு பராமரிச்சினமோ அதே போல் அவைகள் வந்து உறங்குற நித்தியமாக உறங்குற இடங்களையும் நீங்கள் போய் பராமரிக்க வேணும். அவைகளை சுத்தமாக நீட்டாக வச்சுருந்தா தான் அவங்களுக்கும் ஆத்மசாந்தி கிடைக்கும்ன்றதை நான் சொல்கிறேன்டா, தெரியப்படுத்துறேன்டா. ஆனால் நீங்கள் உங்களோட அண்டர் கிரவுண்ட் முடிவுகளை கொஞ்சம் அவசரப்படாதீங்க.
அந்தோனி, இங்கே அதாவது இங்கே வந்து என்ன நடக்குதுன்னு முதல் தெரியுமோ?
என்ன நடக்குது சொல்லு.
என்ன நடக்குதோ இங்கே தான்டா கஞ்சா, கசிப்பு, மற்றது சின்ன சின்ன பொடியல் வந்து களவா குடிக்கிறது, மற்றது இங்கே தான் கள்ளர் எங்கெங்கே களவெடுக்கிறது கூட இங்கே தான் பிளான் பண்ணுறாங்க.
நிப்பாட்டுறேன்.
சும்மா
உனக்கு இன்னும் என்ன நாட்டு நடப்பு தெரியாமல் இருக்கிற.
என்ன அந்தோனி?
இன்றைக்கு டிசிடி கேமரா, வாட்சர், மற்ற மக்கள் புழக்கமான இடங்கள் எல்லாம் கூடிட்டு இன்றைக்கு மக்கள் புழக்கம் இல்லாத இடம், மறைவான இடம், தப்பு செய்யக்கூடிய இடம் என்று சொல்லி இப்போ சேமக்காலையில தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம் ம்
சரியோ? நிப்பாட்டு.
அந்தோனி அந்தோனி, இந்த விழல் கதை கதைக்காத. உன்னை விட எங்களுக்கு இங்கே நிறைய தெரியும். நாங்கள் கொஞ்சம்தான் சொல்கிறோம், இங்கே நிறைய நடக்குது. எல்லாத்தையும் நாங்கள் இதுக்குள்ள இருக்கிற எல்லாரும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஒற்று நாளைக்கு உங்கள் எல்லாருக்கும் தீர்ப்பு இருக்குது. அந்தோனி, அது மட்டும் இல்லை, களவெடுக்கிற பொருளை கொண்டு வந்து இங்கே தான் பிரிக்கிறான். அதை விட காதலன் காதலியை கொண்டு வந்து இங்கே தான் எரிக்கிறான். இப்படியான நிறைய சம்பவங்கள் எல்லாம் இந்த புனித பூமியெல்லாம் நடக்குது.
அடே, இங்கே சிசிடி கேமரா இல்லை, வாட்சர் இல்லை, கண்காணிக்க ஆட்கள் இல்லை. அப்போ நீ சொல்கிற தப்புகள் என்ன? எல்லாத்தையும் இங்கே செய்யலாம்னு எல்லாருக்கும் தெரியும்.
அந்தோனி அந்தோ நிப்பாட்டு. உண்ட சிசிடிவி கேமராவோ சரி அல்லது கண்காணிப்புக்கோ சரி இங்கே ஒரு தரும் தேவையில்லை. இங்கே நாங்கள் இதில் இருக்கிற எல்லாருமே சிசிடிவி கேமரா தான். நீங்கள் உங்களை விட அருமையான சிசிடிவி கேமராக்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. நாங்கள் அத்தனை பேரும் எல்லாம் உங்களோட கூத்துகள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
டேய், இதை சொல்கிற இனி வயது குறைஞ்ச இளம் மாணவ பொடிகள் சரிதானே இன்றைக்கு கஞ்சா, அபின், போதவச அது இது என்று செய்கிறாங்க. என்னென்று செய்கிறாங்க? பப்ளிக்கே செய்ய இயலாது, கடையில் செய்ய இயலாது, பார்ல செய்ய இயலாது, கோஆப்ரேஷனை செய்ய இயலாது.
ம் ம்
ஆனால் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறாங்க. பெரிய ஆட்கள்கிட்ட கொடுத்து கொடுத்து கலெக்ட் பண்ணி போட்டு எங்கே கொண்டு இதை பாவிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, அனுபவிக்கிறாங்க. இப்படியான இடங்கள்லாம் மாறாங்க.
அந்தோனி, எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு தானா இந்த புனித பூமியை இவ்வளவு குப்பையாம் வச்சு கொண்டு இதுக்குள்ள திரும்ப திரும்ப எங்களையெல்லாம் கொண்டு வந்து தாட்டு கொண்டு இருக்கிறீங்க. பாத்தியோ, உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு செய்கிறபடியா
நிப்பாட்டு. என்னென்ன கூத்து நடக்குது இங்கே, என்னென்ன மிஸ்யூஸ், என்னென்ன பிள்ளை சரி நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். சரியோ? இங்கே வந்து படுத்தப்பட தான் உனக்கு தெரியும். ஆனால் இங்கே படுக்காமலே நிறைய பேருக்கு தெரியும். ஆறா பூனைக்கார் மணி கட்டுறேன் எல்லாரும் பறையாம இருக்கிறோம்.
கட்டுவோம்.
அதான் உண்மை.
அந்தோனி, கெதியா நாங்கள் இவ்வளவு பேரும் சேர்ந்து கட்டத்தான் போறோம். நாங்கள் வெளியில வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் குட்டுக்குற அடியில கண்ணால மூக்கால வாயால எல்லாம் செத்த மூடும் ரோட்டு.
டே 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 அவசரப்படாரா.
அவசரப்படாடா.
ரோட்டால் உங்களை எல்லாரும் இழுத்து கொண்டு வந்து உங்களைத்தான் இதுக்குள்ள போட போறோம். இந்த தெரிஞ்சு கொண்டு இருக்கிற உங்களை தான் முதல் வெட்டு.
இது ஒரு அழகிய பூங்காவா மாத்துறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
கொஞ்சம் டைமும் கிஞ்ச டைம் எங்களுக்கு இஞ்ச வேணாம்.
சரி, இப்போ நீ என்ன சொல்ல வர?
எங்களுக்கு உடனடியாக இந்த நாங்கள் இவ்வளோ பேரும் இருக்கிற இந்த இடம் வந்து புனித பூமியாக மாற்றி இனி இல்லையண்டு இந்த கிடங்களுக்குள்ள வளர்கிற குப்பைகள், இந்த பூச்சி பூரா எல்லாத்தையும் துப்புரவாக்கி இது ஒரு நல்ல ஒரு ஒவ்வொரு கிடங்குக்கும் பாதைகள் விட்டு அதை எப்படி நாங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரியும் மற்றவர்கள் வந்து செபிக்கக்கூடிய மாதிரியும் செய்யும் பொழுதுதான் நாங்களும் எழுந்து உங்களுக்காக மண்டாடுவோம். இதோடு சேர்ந்து உடனடியாக இந்த சமூக சீரழிவுகளை நிப்பாட்டணும். நீங்கள் நிப்பாட்ட இல்லையோ, நாங்கள் இவ்வளவு செஞ்சு நிப்பாட்ட வேண்டி வரும்.
புதிய சிந்தனையை நீ தந்திருக்கிறாய். வெளியில தான் அதுக்கு ஆர்ப்பாட்டம், இதுக்கு ஸ்ட்ரைக்கு, இதுக்கு உண்ணாவிரதம், இதுக்கு போர்க்கொடி என்று சொல்லி வெளியில அலப்பற நடந்துட்டு இருக்கு. பத்தாக்குறைக்கு இப்ப நீங்களும் துவங்கிட்டீங்க. சரி, அரசாங்கம் மற்றாக்கிட்ட காலக்கெடு கேட்கிற மாதிரி தான் நானும் முன்னாட்ட காலக்கெடு கேட்கிறேன் ஒரு நண்பன் ரீதியில.
சரி,
அதுக்கு நீ சொன்ன மாதிரி இது ஒரு கல்லறை பூந்தோட்டமா கல்லறை தோட்டமா மாத்துறதுக்கு உங்க விருப்பத்தை, உங்களோட அண்டர் கிரவுண்ட் கூட்டத்தின் விருப்பத்தை நான் எடுத்து சொல்லி இதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறேன். ஆனால் உண்டு, அவசரப்பட்டு நீங்களும் ரோட்டில் இறங்கி வீட்டுக்கு இறங்கினீங்கண்டா எல்லாம் நாறி போயிடும்.
இது முதலாவது ஸ்டார்டிங். தொடர்ந்து இதுக்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்க போகுது. நீங்கள் செய்ய இல்லையோ, அண்டர் கிரவுண்டில் நடந்த மீட்டிங்கில் நடந்த இதில் இருக்கிற நாங்கள் அத்தனை பேரும் வெளியில் வரப்போகிறோம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு. இப்போ நான் உன்னை தெரு தெருவா ரோட்டு ரோட்டா வீடு வீடா கடை கடையா தேடி நண்பனை சந்திக்க தான் வந்தேன். ஆனால் சந்திச்ச எனக்கு நீ இப்படி ஒரு பெரிய ஒரு மண்டையில சுமையை சுமத்திட்டாய். அதுக்காக நான் என்ன தண்டிக்க கூடாது, நான் இதுக்கான முயற்சியை செய்கிறேன். ஆனால் நண்பன் சரிதானே?
தொடக்கூடாது, தொடா, தள்ளி தள்ளி நிற்கும், கிட்ட இருக்கும்.
சரியோ? ஆனால் அவங்க செய்யாததால, அவங்க முன்னுக்கு வராததால என்ன தண்டிக்க கூடாது.
நீ போய் உடனடியாக இந்த எங்கட இந்த எல்லாற்ற வேண்டுகோளாக போய் நீ சொல்லு.
ரைட்.
சரியோ?
நான் மற்றாக்களுக்காக செய்யாட்டியும் நண்பன் ஒரு இறுதி கோரிக்கை, நண்பன் என்னை சந்திச்சு தந்த கோரிக்கை, அதுக்காக கட்டாயம் நான் முழு மூச்சா இறங்கி வேலை செய்வேன்.
ஓகே. ம். அடுத்தது உன்னோட நான் பேசி கொண்டிருக்கலாது, எனக்கு இன்றைக்கு இரவுக்கும் வேறு மீட்டிங் அண்டர் கிரவுண்டில் இருக்குது. ஆகவே நான் போகிறேன். சரியா? ஓகே.
எப்பேடா சந்திப்போம்.
சந்திப்போம் சந்திப்போம். அடுத்த முறை சந்திக்க நிச்சயமாக வேறொரு இதில் உன்னை சந்திக்கிறேன். போயிட்டு வார்.
சரி, ஓகே, பாய். நானும் பலிக்கிறேன். டேய் அல்போன்சு, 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 டேய் அதுக்கிடையில மின்னலா வந்து மின்னலா போயிட்டானே. சரி, அவனை நான் சந்திச்சிட்டேன். உயிரோட சந்திக்காட்டியும் அவனை இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு உருவத்தில் சந்திச்சிருக்கிறேன். அந்த சந்தோஷத்தோட இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடுவான். இவன் வந்து பெரிய அளப்பறையை செய்துட்டு போயிட்டான். இனி இந்த இடத்துல வேற வேற யார் யார் வராங்களோ தெரியல. இந்த இடத்தை முதல் காலி பண்ணுவோம்.